மதம் மாற்றுவதாக கூறி போதகர் கைது. ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. கோவாவில் மதம் மாற்றுவதாக கூறி கிறிஸ்தவ போதகரை போலீசார் கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு கோவாவில் உள்ள சோடியம் சியோலிம் கிராமம் ஐந்து தூண் தேவாலயத்தை சேர்ந்த மத போதகர் டோம்னிக் டிசெலசா, இவர் மதமாற்றத்துக்கு மக்களைத் தூண்டியதாகவும் மாந்திரீகம் செய்து மக்களை ஏமாற்றுவதாகவும் கூறி அப்பகுதியில் உள்ள இந்து சமய நபர் ஒருவர் மபுசா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் மதபோதகர் டோம்னிக் டிசெலசாவை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து டிஎஸ்பி ஜீவ்பா டால்வி கூறுகையில், மதமாற்றம் மற்றும் மாந்திரீக ஏமாற்று புகாரின் பேரில் டோம்னிக் டிசெலசா கைது செய்யப்பட்டுள்ளார். மதமாற்ற நடவடிக்கையில் ஏற்கனவே அவர் மீது ஏழு முறை இதே பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது எட்டாவது முறையாக ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். அதன் பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்த மதபோதகர் டோம்னிக் டிசெலசா மீண்டும் அதே குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக கைதாகி வருகிறார். அவர்களுக்கு எதிராக ஏன் ஒரு மாந்திரீக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் புகாரில் போதகரின் மனைவி சபைக்கு வருபவர்கள் மீது தண்ணீரை தெளித்ததாகவும், அது அவர்களை சுத்திகரிக்கும் புனித எண்ணெய் எனவும், இது அவர்களுக்கு சுகாதார சிகிச்சையாக வழங்கியதாக அவர்கள் கூறினர். இந்த ஜோடியை இதற்கு முன்பே இது குறித்து விசாரிக்கப்பட்டதாகவும் டிஎஸ்பி கீப்பா டால்வி கூறியிருந்தார். தந்தை சோகோரோ மெண்டிஸ், செயின்ட் கத்தோலிக்க திருச்சபை பாதிரியார், செய்தியாளரிடம் கூறும்போது சில ஆண்டுகளுக்கு முன்புதான் டோம்னிக் ஒரு குணப்படுத்தும் ஊழியத்தை தொடங்கினார் என்று கூறினார். அந்த தேவாலயத்தில் என்ன நடக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது, எல்லாம் ரகசியமாக செய்யப்படுகிறது, பதிவு செய்யாமல் உள்ளே யாரையும் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று பாதிரியார் மெண்டிஸ் கூறினார்.
கர்த்தருக்கு சித்தமானால் மேலும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள்.